நம்ம இன்னைக்கு கம்பு மாவில் பட்டர் முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 3 கப்பு கம்பு மாவு எடுத்திருக்கேன். கம்பு மாவில் ஏராளமான சத்துக்கள் அடங்கி இருக்குது. முக்கியமாக அயன் சத்து அதிகமாக இருக்குது. உப்பு சேர்த்துக்கலாம். ஓமம், வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சரிசி மாவு 1 கப்பு சேர்த்துருக்கேன். நல்லா மொறு மொறுன்னு இருக்கிறதுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. உடச்ச கடலை 1 கப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஜலிச்சிக்கோங்க பவுட்ரு பண்ணிவிட்டு. இந்த உடச்ச கடலை மாவுலாம் சேர்க்கறதுனால இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பட்டர் முறுக்கு. மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. முறுக்கு குழலில் இந்த அச்சு போட்டு நம்ம மாவு உள்ளே வச்சு நம்ம முறுக்கு குழல் நல்லா சுற்றிக்கலாம். கம்பு அடிக்கடி உணவில் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் லெவல் அதிகரிக்கக்கூடும். அதே சமயம் கால்சியமும் இந்த கம்பில் அதிகமாக இருக்குது. எண்ணெய் நல்லா சூடேறணும். நல்லா எண்ணெய் சூடேறிட்டுன்னு மிதமான தீயில வச்சு நல்லா நம்ம முறுக்கு புழிஞ்சிக்கலாம். இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ரத்த சொகை வந்து எல்லாருக்குமே அதிகமாக காணப்படுது. இது மாதிரி கம்பை வந்து உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. இந்த கம்பு மாவில் மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற ஏராளமான சத்துக்கள் அடங்கியிருக்கு. நீங்களும் வீட்டில் இது மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.